அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.
ஒன்னு குறைஞ்ச பதினஞ்சு நாற்பத்தி ஏழு வாசிங்க பார்க்கலாம்.
முந்தின மனுஷன் பூமியிலிருந்து உண்டான மண்ணானவன், இரண்டாம் மனுஷன்
ம் ம் இரண்டாம் மனுஷனாகி இயேசு
வானத்திலிருந்து வந்த கர்த்தர்.
வானத்தில் இருந்து வந்த கர்த்தர். இயேசு கிறிஸ்து வானத்திலே இருந்து வந்தார். அவர் மனுஷனாக வந்தார். மனுஷனாக வந்தாலும் அவர் தேவகுமாரன் தான். ஆக இந்த உலகத்திலே இருந்து ஊழியம் செய்து ரட்சிப்பின் கிரியை நிறைவேற்றி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு ஆக மறுபடியும் வானத்துக்கு ஏறி போனவர் இயேசு. அப்படியானால் நமது ஆண்டவர் யாருன்னு கேட்டீங்களா? வானத்துக்கும் தெய்வம், பூமிக்கும் தெய்வம். இது அர்த்தம் என்னன்னு கேட்டா, அவரை நம்புகிற அத்தனை பேருக்கும் ஆவிக்குரிய ஆசீர்வாதம் உண்டு, பூமிக்குரிய ஆசீர்வாதம் உண்டு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை நம்பி விசுவாசிக்கிற, அவரிடத்தில் ஜெபிக்கிற தேவ பிள்ளைகள் இந்த ரெண்டு ஆசீர்வாதம் உண்டு. என்ற முதல் ஆசீர்வாதம் ஆவிக்குரிய ஆசீர்வாதம். சமாதானத்தை கொடுப்பார், சந்தோஷத்தை கொடுப்பார், ரட்சிப்பை கொடுப்பார், பரிசுத்தத்தை கொடுப்பார், வரங்களை கொடுப்பார், கனிகளை கொடுப்பார், நித்திய ஜீவனை கொடுப்பார். இந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் உண்டு. இரண்டாவது உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள். சிலர் சொல்லுவாங்க, ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை தான் பிரதானப்படுத்துவாங்க. ஆக உலக பிரகார ஆசீர்வாதத்தை குறித்து அதிகமா யோசிக்கிறது இல்ல, பேசுறது இல்ல. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிற வார்த்தைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா, ஆண்டவரை நாம் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டா முதலாவது தேட வேண்டிய ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை தேடிட்டா, ஆக ரெண்டாவது இந்த உலக ஆசீர்வாதம் தானா கர்த்தர் கொடுப்பார் ஐயா. தேட வேண்டியது முதல்ல ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை. ரட்சிப்பை தேடணும், ஞானஸ்தானத்தை தேடணும், பரிசுத்தத்தை தேடணும், சுத்திகரிப்பை தேடணும், அபிஷேகத்தை தேடணும், வரங்களை தேடணும், நித்திய ஜீவனுக்கு போகிற பாதையை தேடணும். இதை தேடிட்டா இந்த உலகத்துல அஞ்ஞானிகள் நாடி தேடுகிற அத்தனையும் தானாய் கொடுக்கிற தெய்வம் நமது ஆண்டவர் இயேசு. நமது ஆண்டவர் உலக பிரகாரம் நம்மை ஆசீர்வதிக்கிற தெய்வம் ஐயா. நீங்க தரித்திரமா இருக்க கர்த்தருக்கு பிரியம் இல்ல. கடன் பிரச்சனையோடு கிடந்து சாவது தேவனுக்கு பிரியம் அல்ல. வேதம் சொல்லுகிறது, ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனத்தை வாசித்து பாருங்க. நாம் அனுபவிப்பதற்கு சகலவித நன்மைகளையும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற தெய்வம். கர்த்தர் சொல்லுகிறார், உன் குறைவுகள் எல்லாம் நிறைவாகும், எல்லா கடன் பிரச்சனைகள் மாறும். எங்கள் ஆண்டவர் யாருன்னு கேட்டா குறைவுகளை நிறைவாக்குகிற தெய்வம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.